அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். செம்மையாக காரசாரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் பெரிய ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போடுறேன். அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிடுங்க. உப்பு எதுக்குன்னா அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்கு வந்து நம்ம கறிக்கு போடுற உப்பை போட்டுக்கலாம். பத்தாட்டி நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சு சிம்மிலேயே வேக வைங்க. சிம்மில் வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். கொத்தமல்லியை நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிடுங்க. சிம்மில் வச்சே வதக்குங்க. இப்போ வந்து இது வந்து சிக்கன் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு நான் வந்து கறி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக தெரிஞ்சிச்சு, அதனால் சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. வெங்காயத்துலேயே போட்டிங்கன்னா நல்லா கறியிலே நல்லா சாந்து சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஊற்றுற தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ இதை மூடி வச்சுக்கலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மூடி வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டு. எனக்கு வந்து இன்னும் நல்லா பிரண்டு வரணும், அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மிளகுத்தூள். உங்களுக்கு மிளகுத்தூள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். கரம் மசாலா மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எனக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டு பரிமாறலாம். சூப்பரான காரசாரமான சிக்கன் கிரேவி இது. அட்டகாசமான ஒரு கிரேவி. நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாசமும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.